Tamil Muslim T V Umar ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கை தொடர், எர்துருல் வெப் சீரியஸ், இஸ்லாமிய குறும்படங்கள் இவை அனைத்தும் உயர்தர தொழில்நுட்பத்தில் டப்பிங் செய்துள்ளோம். ஒரு எபிசோட் ரூபாய் பத்து மட்டுமே. ஆண்டு சந்தா ரூபாய் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து மட்டுமே. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். மிஸ்டர் பர்ஃபெக்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. நூறு சதவீதம் இயற்கை வயாகரா, நூறு சதவீதம் ஹலால் முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவுகளும் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கை முறையிலேயே தயாரிக்கிறோம். மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள். மிஸ்டர் பர்ஃபெக்ட், இது உங்களை ஆக்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த டிவி சீரியல் எல்லாம் ஏதாவது நடிகர்கள் மாறிட்டாங்க, அவருக்கு பதில் வேற ஆள் வந்துட்டாங்கன்னா அங்க வந்து ஒரு அனௌன்ஸ் போடுவாங்க, இனி இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் இப்போ இந்த கொரோனா விஷயத்திலும் இனி வந்து கோவிட் கொரோனா கிடையாது, இனி ஃபுல்லா ஒமைக்ரான் அப்படின்றாங்க. அதாவது இந்த புதுசா ஒரு ஒமைக்ரான் ஒரு நோய் வந்திருக்கு, இது அதிவேகமா பரவக்கூடிய ஒரு தொற்றாம். ஏற்கனவே கொரோனா கிட்ட வாங்கின அடியோட காயமே இன்னும் நமக்கு ஆறல, இப்ப அதுக்குள்ள அடுத்த லாக்டவுன் வந்துருமோ, இந்த ஒமைக்ரான் மூலியமா அடுத்த லாக்டவுன் வந்துருமோன்னு சொல்லி ஒவ்வொரு மக்களும் இப்ப பயப்படக்கூடிய அளவுக்கு தான் இப்ப நிலைமை போயிட்டு இருக்குது. மக்களோட பயம் எந்த மாதிரினா, நம்ம பெரிய ஜிக்கு அவருக்கு பெரிய விதமான ஒரு பயம். அவருக்கு என்ன ஒரு இதுனா, என்னடா அது இப்பதான் புதுசா ஒரு ஃபிளைட் ஒன்று வாங்கியிருக்கோம், இப்பதான் அமெரிக்கா பக்கம் ஒரு டூர் போயிட்டு வந்து இன்னும் உட்காரல, அதுக்குள்ள புதுசா ஒமைக்ரானுங்கிறாங்களே, நம்ம நியூ இயர்க்குலாம் பெரிய பெரிய பிளான்லாம் போட்டு வச்சிருந்தோமே, அப்ப இந்த நியூ இயர் வேலை ஆகாதா அப்படின்ற கவலை அவருக்கு ஒரு பக்கம். சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச இந்த ஒமைக்ரான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு போயிட்டு இப்ப இந்தியாவிலேயும் வந்துருச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு நோயுமே நோயா பார்க்க மாட்டோம், நம்ம வந்து நோயை வந்து பாயா தான் பார்ப்போம். அந்த மாதிரி இப்ப இந்த ஒமைக்ரான் பாதிக்கப்பட்ட இந்த நோயாளிகள்ல யாராவது பாய் இருக்காங்களா, அப்படி பாய் இருந்தா அந்த பழியை தூக்கி தப்லீக் ஜமாத்து தௌஹீத் ஜமாத்துன்னு யார் மேலேயே போட முடியாதா அப்படின்னு சொல்லி நம்ம அருமை நண்பர்கள் சங்கி தோழர்கள் என்ன செஞ்சாங்க, போய் உள்ள பூந்து பல கட்ட ஆராய்ச்சிகள் பண்ணாங்க. ஆனா அவங்களுடைய ஆராய்ச்சியோட பலன் எந்த ஒரு பிரயோஜனமும் அங்க கிடைக்கல. பாதிக்கப்பட்ட யாருமே அங்க பாய் இல்லையா, சங்கி நண்பர்கள் ஒரே ஏமாந்து போயிட்டாங்க. அதனால இப்ப அவங்களோட பாதிப்பு என்னன்னா, அங்க பாதிக்கப்பட்ட எல்லாரும் நோயா தான் இருக்குதான், யாரும் பாய் இல்லையா. சரி, எது எப்படியோ இப்போ அந்த ஒமைக்ரான் இந்தியாவிலேயே காலை பதிச்சிருச்சு. இது வந்து ரொம்ப வேகமா பரவக்கூடிய ஒரு தொற்று அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. அப்போ இந்த ஒமைக்ரானை காரணமா வச்சு இங்க திரும்ப ஒரு லாக்டவுன் வருமா வராதா? துபாய்க்கு போயிட்டு வந்த வடிவேல் கிட்ட, எப்பா வடிவேலு துபாயில எந்த கம்பெனிலப்பா வேலை செஞ்சேன்னு கேட்டதுக்கு, ஆ துபாயில நான் கேக்ரான் மேக்ரான் கம்பெனில வேலை செஞ்சேன்னு சொல்லி சொன்னாரு. அப்படியாப்பட்ட கேக்ரான் மேக்ரான் கம்பெனியை பார்த்து பயப்படாத நம்மள இப்ப புதுசா ஏதோ ஒமைக்ரான் வந்து நம்மளை இப்ப பயமுறுத்திட்டு நிக்குது. உலகம் முழுக்க பல நாடுகள்ல கால் பதிச்சு இந்த ஒமைக்ரான் இப்ப இந்தியாவிலையும் காலை பதிச்சிருச்சு.
அசால்ட்டு ஆந்திராவில் காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஏற்கனவே கொரோனான்னு ஒரு நோய் பரவுச்சு. அந்த நோயை பார்த்துட்டு நம்மளால எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளவு தப்பிச்சு ஓடணும்.
இப்படி தப்பிச்சு ஓடி இப்பதான் ஒரு வழி அப்படி உக்காரலான்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தா அதுக்குள்ள ஒமைகிரான் ஒரு தொற்று நோய் நமக்கு முன்னாடி அங்க வந்து உக்காந்துட்டு இருக்குது.
எனக்கு முன்னாலேயே வந்துட்டீங்களா பிரதர்? எஸ். ரூட் எல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு வந்திருக்கீங்க. எஸ். ம், இப்போ என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
பொதுவாகவே புதுசா ஒருத்தருக்கு ஆள்றதுக்கு வந்துட்டாரு அப்படின்னா ஏற்கனவே இங்க ஆண்டுட்டு இருந்தாங்களே அவங்களுக்குலாம் ஒரு வித பொறாம ஒன்று வரும். அந்த மாதிரி இப்ப இந்த ஒமைகிரான் வந்ததால நம்ம கொரோனாவும் ஒரு வகையில பொறாமப்பட்டிருப்போம். அப்படி
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
இவ்வளவு நாளா இங்க கெத்து காட்டிட்டு இருந்த கொரோனா இப்ப வெத்தாயிட்டாரு. இனிமே ஒமைகிரான் தான். ஒமைகிரான் அவர் வந்து அவரோட ஆட்டத்தை இனி ஆரம்பிப்பாப்ல. இந்த ஒமைகிரான் ரொம்ப வேகமா பரவக்கூடிய ஒரு நோய் இது வந்து. அதனால மக்கள் வந்து ரொம்ப அலட்சியமா இருக்காதீங்க, எவ்வளவு உங்களால பாதுகாப்பா இருக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே இந்த மீடியாக்கள் அவங்க பிரேக்கிங் நியூஸ் போட்டு டட டட டடன்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸ் போட்டு அவங்க ஒரு பக்கம் பயம் காட்டிட்டு இருக்காங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
ஆனா எல்லா நாட்டோட அரசுகளும் யாரும் பயப்படாதீங்க, நாங்க எல்லா பாதுகாப்பு எல்லா மருந்து கிருந்து வச்சு எல்லாம் ரெடியா உட்காந்துருக்கோம், அதனால மக்கள் யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நாட்டு அரசும் இப்ப மக்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க.
பயப்படாத, பயப்படாதா.
இப்படி எங்க பார்த்தாலும் ஒமைக்ரான், எந்த டிவியை திறந்தாலும் ஒமைக்ரான், எந்த பேப்பரை திறந்தாலும் ஒமைக்ரான் சொல்லிட்டு இப்படி உலகத்துல பல இடங்கள்ல சுத்திட்டு இருந்த இந்த ஒமைக்ரான் குஜராத், ராஜஸ்தான், டெல்லி, மும்பைன்னு சொல்லி இந்தியாவில் இது வரைக்கும் இருபத்தி மூணு பேருக்கு மேல இந்த ஒமைக்ரான்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி வேகமா பரவிட்டு இருக்க இந்த ஒமைக்ரானால திரும்ப ஒரு லாக்டவுன் வந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடும்ப தலைவரும் இப்ப பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு லாக்டவுன்லயே நம்ம டவுசர் கிழிஞ்சு போய் இப்பதான் உட்காந்துட்டு இருக்கோம், இப்பதான் எல்லாம் முடிஞ்சு எந்திரிச்சு அப்படி நிக்கிறதுக்குள்ள அடுத்த லாக்டவுன் வந்துருமோன்னு சொல்லி பயந்து போய் நிக்கிறாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஆனா பாருங்க, ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் தான் இங்க கவலை, லாக்டவுன் போட்டா எப்படி சமாளிப்போம் அப்படின்னு குடும்ப தலைவர் தான் கவலை. ஆனா ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கு ஒரே குஷி, ஐயோ லாக்டவுன் போட்டுருவாங்க போல இருக்கே, இந்த வருஷமும் நம்ம ஆன்லைன் எழுதி ஈஸியா பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே ஹாப்பி, ஒரே சிரிப்பு அவங்களுக்கு. லாக்டவுன் வந்துருமோன்னு சொல்லி ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அப்பா இங்க கவலைப்பட்டு இருக்காரு, அதே வீட்டுல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இங்க ஒரே ஹாப்பியா சிரிச்சிட்டு இருக்காங்க.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்.
இங்க அடிச்சா இங்க தான்டா வலிக்கும். சிரிக்கிறான் பாரு.
எங்கடா சிரிக்கிறான்?
சொன்ன திரும்பி பாரு முட்டா பயல.
இது எல்லாத்தையும் விட பெரிய கவலை எங்க ஜிக்கு தான். மனுஷன் இப்பதான் ஒரு ஃபிளைட் ஒன்று வாங்கினாரு. வாங்கி ஃபிளைட் வாங்கி அப்படி எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பூஜையை போட்டுட்டு முத முதல்ல அமெரிக்கா பக்கம் ஒரு ரவுண்டு போனா. அப்படி அமெரிக்காவுக்கு போனா அமெரிக்காக்காரன் பெரிய அளவுல ஒன்றும் மதிக்கல. சரி அவன் தான் மதிக்கலன்னு சொல்லிட்டு அந்த ஃபிளைட் எடுத்து ரிட்டர்ன் வந்துட்டு நியூயார்க்கு நம்ம புதுசா நியூவா ஒரு ஊருக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளோட இருந்தார் மனுஷன். அப்படி பல கனவுகளோட இருக்க நேரத்துல திடீர்னு ஒமைகிரான் வந்துட்டு இனி எந்த நாட்டுக்குமே பயணம் போக முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுட்டு மனுஷன் படு கவலையில இருக்காரு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இது எல்லாத்துக்கும் மேல இந்த வாட்ஸ்அப் வதந்திகள் அது ஒரு பக்கம். அவனுங்க தான் அநியாயமா உயிரை வாங்குறாங்க. அவனுங்க அவனுங்க இருக்க எங்கெங்க இந்திரா காந்தி காலத்து நியூஸ் எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு வந்துட்டு ஆஹ் கொரோனா வேகமாக பரவுகிறது, ஒமைக்ரான் பயங்கரமாக பரவுகிறது, ஹாஸ்பிட்டல்ல இடம் இல்ல, பெட் இல்ல, ஆம்புலன்ஸ் எல்லாம் கியூல நிக்குதுன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டோ வீடியோ எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து இப்போ ஒரே போட்டு பீதியை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. இவனுங்க ஒரு குரூப், அதே வாட்ஸ்அப்ல இன்னொரு சில இன்னொரு குரூப் இருக்கும். அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, எங்க கொரோனா ஒமைக்ரான்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இதெல்லாம் இல்மினாட்டி சதிங்க, இல்மினாட்டி கம்யூனாட்டி பசங்களோட சதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம், நீங்க யாரும் மாஸ்க் போடாதீங்க, ஊசி போடாதீங்க, நம்ம எல்லாம் முப்பாட்டம் வழியை பின்பற்றணும், முன்னோர்கள் முட்டாள் இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வதந்தியை கிளப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. இப்படி வாட்ஸ்அப்ல மாறி மாறி வதந்திகள் பரவுறதை நம்பி ஒரு ஆளு அவங்க வீட்டுல யாருக்கோ ஏதோ நோய் தொற்று பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த நோய் பெருசாயிருமோ, இது நம்மளை பாதிச்சிருமோ அவங்கள பாதிச்சிருமோ சொல்லி குடும்பத்துல உள்ள அத்தனை பேரும் அந்த கொலை பண்ணிட்டு தலைமுறை ஓடி போயிட்டாரு. அதனால என்ன ஆனாலும் சரி, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம், வாயா, யார் வந்தாலும் சண்டை செய்யலாம், அந்த தைரியம் நமக்கு வரணும். என்ன வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம், அப்படி தைரியம் இருக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய தைரியம் தான் நமக்கு இருக்கக்கூடிய முதல் தடுப்பூசி. அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, முதல்ல ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்றதுதான் முக்கியம். தேவையில்லாத அந்த வாட்ஸ்அப்ல பல டாக்டர் உழவாங்க, அவங்கள முதல்ல தட்டி விட்டுட்டு நமக்கு என்ன ஒரு பிரச்சனாலும் கரெக்ட் டைரக்டா போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்றதுதான் இதுக்கு கரெக்டான தீர்வாவே இருக்கும். இந்த ஒமைக்ரானை பத்தி, இந்த நோயோட எப்படிப்பட்டது, இதோட பத்தின முழு விபரமும் இல்ல இந்த நோயோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது இது வரைக்கும் எந்த ஒரு முழுமையான ஆய்வும் ஒன்றும் நடத்தப்படலை. ஆனா மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த நாடுகள் தடுப்பூசி போடுறதுல அலட்சியம் காட்டிக்கிட்டு தடுப்பூசி போடுறதை தவிர்த்துட்டு வந்தாங்களோ அங்கெல்லாம் இதோட பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. குறிப்பா இந்த நோய் ஆரம்பிச்ச சவுத் ஆப்பிரிக்காவில சவுத் ஆப்பிரிக்காவில அந்த எந்தெந்த ஊரெல்லாம் இந்த ஒமைக்ரான் ஆரம்பிக்கப்பட்டுச்சோ, எங்கெல்லாம் இதோட தீவிரம் அதிகமா இருக்கோ, இந்த நாட்டோட கணக்கு புள்ளி விவரங்கள் எடுத்து பார்க்கும்போது உலக அளவுல எங்கெல்லாம் குறைவான தடுப்பூசி போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒமைக்ரான் எங்க ஆரம்பிக்கப்பட்டுச்சோ இவங்க தான் குறைந்த அளவுல தடுப்பூசி போடப்பட்ட நாடுகள், அதனால இவங்களுக்கு பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா சவுத் ஆப்பிரிக்காவோட லெசோத்தோல நூத்துக்கு முப்பது பேர் தான் அங்க தடுப்பூசி போட்டிருக்காங்க அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவோட நமீபியாவில நூத்துக்கு இருபத்தஞ்சு பேர் தான் தடுப்பூசி போட்டிருக்காங்க. அப்போ எங்கெல்லாம் தடுப்பூசி குறைவா போடப்பட்டிருக்கோ அங்க வந்து நோயோட தாக்கம் அதிகமா இருக்கலாம், அதே மாதிரி நோயோட உருமாறக்கூடிய தன்மைகள் அங்க அதிகமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. அதனால முறையான தடுப்பூசி, பொது இடங்கள்ல போகும்போது மாஸ்க் போட்டு போகக்கூடியது, நம்மளோட கைகளை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கிறது, இதுதான் இப்ப இருக்க இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய முறையான ஆயுதமே. ஏங்க அதான் தடுப்பூசி போட்டாலும் கொரோனா வருதேங்க அப்படின்னு சொல்லி சிலர் கேட்கலாம். இங்க வந்து எந்த ஒரு டாக்டருமே நீங்க தடுப்பூசி போட்டா இனி உங்களுக்கு கொரோனா வரவே வராது அப்படின்னு சொல்லி எந்த டாக்டருமே இங்க சொல்லல. தடுப்பூசி நம்ம போடுறது மூலியமா நமக்கு திரும்பவும் கொரோனா வந்தாலும் அதோட நோயோட தாக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கும். நோய் வந்து மரண அளவுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நோய் வந்து எந்த அளவுக்கு சிவியர் ஆகாது அப்படின்னு தான் இங்க டாக்டர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திகளை நம்ம இப்பவுமே தயாரிச்சு நம்ம உடம்பு அந்த அளவுக்கு ஆரோக்கியமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். எது எதெல்லாம் சத்தான உணவுகள், அந்த மாதிரி சத்தான உணவுகளை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரியான ஐட்டங்கள், உடலுக்கு கெடுதியான இந்த மாதிரி ஐட்டங்களை தவிர்த்துட்டு நல்ல சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்றது தான் இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. இதுல பல டாக்டர்களை என்ன சொல்றாங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்ல புரதச்சத்து உள்ள ஒரு உணவுன்னும் போது மாட்டிறைச்சி இதுல ரொம்ப முக்கியமான பங்கு. அதனால மாட்டிறைச்சி அதிகமா சாப்பிடுன்னு சொல்லி இப்ப மருத்துவர்களே சொல்றாங்க. கொரோனா பாதிக்கப்பட்ட பேஷண்ட்டுக்கு நீங்க மாட்டுக்கறி நல்லா சாப்பிடுங்க தான் சொல்றாங்க. அதனால இந்த நேரத்துல நம்ம மாட்டுக்கறி எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
பாயிட பிடிச்சதுல நீ ரொம்ப நல்லவன் ஆயிட்டுக்கிற.
சந்திரா, உனக்கு அந்த பையனை தெரியுதா? நம்ம மணிமேகலா புள்ள தேடி வருவான்னு நான் சொன்னது.
அது ஏமாத்துச்சு. அன்புவோட வாழ்க்கையையும் சந்திராவோட வாழ்க்கையையும் ஏதோ ஒரு விதத்தில் இணைச்சிது.
அவன் வர சொல்ல உனக்கு ஒரு நல்ல செடி எடுத்துன்னு வருவான். அது வரையிலும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
சரி, இப்ப லாக்டவுன் வருமா வராதா அப்படின்னா அது நம்ம கையில தான் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு அரசா இருந்தாலும் அங்க எவ்வளவு பேர் பாதிப்பு இருக்குது அதை வச்சுதான் அவங்க லாக்டவுன் போடலாமா வேணாமான்றதை முடிவெடுப்பாங்க. அதனால மக்கள் நாம இப்பவுமே பாதுகாப்பா இருந்தா இனி வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம இப்பவுமே தடுக்கலாம். அதே மாதிரி ஒமைகிரான் வேகமா பரவக்கூடிய ஒரு தொற்று நோய் தானே தவிர அந்த ஒமைகிரான் மரண அளவுக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு பாதிப்புள்ள ஒரு நோய் கிடையாது அப்படின்னு தான் எல்லா மருத்துவர்களும் சொல்றாங்க. ஒமைகிரான் மூலியமா இது வரைக்கும் எந்த ஒரு மரணமும் நிகழல அப்படின்னு தான் எல்லா மருத்துவர்களும் சொல்றாங்க. அதனால நாம இப்பவுமே நமக்கான பாதுகாப்போட சரியா இருந்தோம்னா அடுத்த இந்த வாட்டி லாக்டவுனுக்கு சான்ஸே கிடையாது. ஆனா இதுல கொடுமை என்ன தெரியுமா? இப்போ வந்து சர்வதேச நாடுகள் பல நாடுகள்ல வந்து ஒமைகிரான் ரொம்ப தீவிரமா பரவிட்டு இருக்குது. அதுல சர்வதேச விமானங்கள்ல பல நாடுகள்ல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஜப்பானு, இஸ்ரேல் இது மாதிரி பல நாடுகள்ல சர்வதேச விமானங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம இந்தியாவுல இன்னும் சர்வதேச விமானங்களை ஸ்டாப் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவுல இருபத்தி மூணு பேருக்கு ஒமைகிரான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுல வந்து முக்காவாசி பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க தான். அப்ப வெளிநாட்டுல இருந்து வரவங்க மூலியமா தான் அந்த நோய் புதுசா உள்ள வருது. அப்படிங்கும் போது இங்க சர்வதேச விமான தளத்தை மூடுறது தான் இதுக்கு ஒரே வழின்னு சொல்லி டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், மகாராஷ்டிரா முதலமைச்சர் உத்தவ் தாக்கரே மாதிரி பல பேர் இப்ப அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க இந்தியா சர்வதேச விமானத்தை மூடாம வச்சிருக்கீங்க, இது மிகப்பெரிய ஆபத்துன்னு எல்லாரும் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஜப்பான், இஸ்ரேல் இது மாதிரி பல நாடுகள்ல வந்து இப்பவுமே அவங்க பாதுகாப்புக்கு ரெடியாவே இருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல இந்த மாதிரி பாதுகாப்புக்கு ரெடியா இருக்கிறத விட்டுட்டு எல்லாம் முத்தி போனதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து தப்லீக் ஜமாத் தான் காரணம்னு சொல்லிட்டு பழிய அடுத்தவன் மேல தூக்கி போடுறதுதான் இவங்க எப்பவுமே காத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இதை நம்புறதுக்கு இவங்கள்ட்ட ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்ற தைரியம் தான் அவங்களுக்கு. இவங்க எந்த தப்லீக் ஜமாத் மேல இப்படி பழிய தூக்கி போட்டுட்டு இருந்தாங்களோ அந்த தப்லீக் ஜமாத்தை பத்தி இன்னைக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப இந்த Pettai Tv சார்புல வேலூர் பகுதியில் மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு முந்நூறு குடும்பங்களுக்கு உணவுப் பொருட்கள், மளிகை பொருட்கள் நம்ம கொண்டு போனோம். அப்படி கொண்டு போய் கொடுக்கும்போது அங்கே ஆம்பூர்ல போய் பார்க்கும்போது நம்ம போகும்போது கூட அங்கே இடுப்பளவு தண்ணி இருந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல போய் அவங்க எப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஆம்பூர்ல இருக்கக்கூடிய தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே பள்ளிவாசல் கூட்டம் தங்க வைக்கிறாங்க. அதுல இந்து முஸ்லீம் எதையுமே பார்க்கறது கிடையாது. யார் பாதிக்கப்படுறானோ வா அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் கூட்டம் தான் அவங்களை தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு ஒவ்வொரு வீடா போய் மளிகை பொருள் கொடுத்து எல்லா உதவிகளையும் அந்த செஞ்சு கொடுக்கறது இந்த தப்லீக் ஜமாத் தான். இந்த தப்லீக் ஜமாத்தை தான் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அநியாயத்துக்கு இவங்க தான் கொரோனா பரப்புனாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவதூறு பரப்பிட்டு இருந்தானுங்க. சரி, இப்போ உலக நாடுகள பல நாடுகள் வந்து விமானங்களை ஸ்டாப் பண்றது மூலியமா ஒரு பாதுகாப்புல இருக்காங்க. இப்பவுமே மருந்துகளை ஸ்டாக் பண்ணி வைக்கிறது, ஆக்சிஜனை ஸ்டாக் வச்சுக்கிறதுல இப்படி பாதுகாப்பு ஏற்பாட்டுல இருக்காங்களே, நம்ம நாட்டுல இதுக்கான தீவிர ஏற்பாடுலயோ பாதுகாப்பு ஏற்பாடுல இருக்காங்களா? நம்ம ஜி அப்படிலாம் இருப்பாரா அப்படின்னு கேட்டா இருப்பாரு. நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் டிவியில வருவாரு. டிவியில வந்துட்டு ஒமைக்ரான் ஹே, அது பெரிய நோய் ஹே, அதனால எல்லாரும் வீட்டுல விளக்கு ஏத்தணும் ஹே, வீட்டுல ஒரு தட்டு கரண்டி எடுத்து டம்மு டம்முன்னு அடிச்சு கொரோனா கோ கோன்னு சொல்லணும் ஹே அப்படின்னு. அதனால நம்மளும் ஒரு தட்டு இதை எடுத்துட்டு go corona go go corona கோன்னு தட்டினோம்னா corona எல்லாம் போயிடும். இப்படி தட்டுல தட்டுறதுக்கு முன்னாடி மறக்காம Pettai T V யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ.